Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வாழைப்பூ வச்சு தாங்க ஒரு சைவ மீன் குழம்பு வச்சுருக்கோம். அது எப்படி செஞ்சுருக்கோம்னு வாங்க பார்க்கலாம். வாழைப்பூவில் இது வரைக்கும் நம்ம வந்து வடை செஞ்சுருக்கலாம், கூட்டு செஞ்சுருப்போம், இந்த மாதிரி செஞ்சுருப்போம். இன்றைக்கி பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இதுக்கு ஒரு மசாலா தான் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் மல்லி, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துட்டு அதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஜீரகம் எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து மிளகா காரத்துக்கு ஒரு 4லேருந்து 5 மிளகா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் சேர்த்து தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு பேஸ்ட்டு நம்ம தயார் பண்ணுறோம். அதுக்கு எல்லாமே இருந்தால் தான் கரெக்டாக இருக்குங்கிறதுனால நான் மல்லியோட மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அடுத்து தக்காளி, வெங்காயம் எல்லாமே இதில் சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். பூண்டு எல்லாமே. இப்போ நான் பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் ரஃபாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அரைக்கத்தான் போகிறோம். அதோட பூண்டும் சேர்த்துக்க வேண்டியதுதான். பூண்டும் நம்ம தோல் உரிச்சிட்டு ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்து அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இதெல்லாம் ஒரு 50% வதங்கினாலே போதும். ஏன்னா நம்ம அரைச்சிட்டு திருப்பி நம்ம குழம்புல சேர்த்து தான் செய்ய போகிறோம். அதனால் நம்ம வந்து ஓரளவுக்கு ரஃபாகவே வதக்கிக்கிட்டாலே நம்மளுக்கு தாராளமாக போதும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒன் பை ஒன்னாக நம்ம வதக்கிக்க போகிறோம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் ஒரு மூடி அளவு, சின்ன மூடியில் ஒரு மூடி அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் நான் பல்ல பல்லாக கீறினதுனால மிக்சியில் போட்டு நான் அந்த மாதிரி பூவை வந்து பல்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பூ மாதிரி போட்டு. ஏன்னா இல்லைன்னா நம்ம அரைக்கும் போது அது அப்படி திப்பி திப்பியாக இருக்கிறது வந்து நல்லா இருக்காது டேஸ்ட்டு. நம்மளுக்கு சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது அது வேறு மாதிரி தெரியும். அதனால் அதை நான் வந்து அரைச்சிட்டு மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நல்லா இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி சேர்த்துக்கணும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நம்ம எவ்வளோ சேர்த்துக்கிட்டாலும் உடம்புக்கு நல்லது தான். கருவேப்பிலை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே நம்ம அப்பப்போ குழம்புல சேர்த்துக்கணும். இந்த மாதிரி அரைக்கும் போது சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுவும் சேர்ந்து அரைஞ்சிடும், நம்மளுக்கு உடம்புல போயிடும். தனியாக கிடந்தா தானே நம்ம தூக்கி ஓரம் வைக்கிறோம். கருவேப்பிலை யார் சாப்பிட்றா? எல்லாமே தூக்கி ஓரத்தில் வந்து வேஸ்ட்டில் தான் போகுது. அதுக்கப்புறம் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி அதையும் நல்லா இதில் போட்டு வதக்கிட்டேன். நல்லா எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம குழம்புல சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கலாம்.
அதை வதக்கிட்டு இதை தனியாக ஆற வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த வந்து வாழைப்பூவை எப்பவும் போல் நம்ம எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் கடலை மாவு கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு பங்கு கடலை மாவு, அரை பங்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து செஞ்சால் நல்லா இருந்திருக்கும். கார்ன்ஃப்ளவர் என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கலை. கார்ன்ஃப்ளவர் இருந்தால் அதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்மளுக்கு நம்ம பஜ்ஜி போடுறோம்ல அந்த அளவுக்கு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். தண்ணியை கூட ஊற்றிட்டோம்னா நம்ம வாழைப்பூவில் அந்த மசாலாலாம் ஒட்டாது. அதனால் நம்ம பார்த்து கொஞ்சம் பொறுமையாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கணும். கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ வாழைப்பூவை ரெண்டு ரெண்டு பூவாக நம்ம எடுத்து இதில் போட்டுக்க வேண்டியதுதான். எண்ணெயில் காய வச்சு, எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு நம்ம அதை ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கணும். அப்புறம் தான் நம்ம அதை குழம்புல போட போகிறோம். வாழைப்பூ நான் இவ்வளவு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவும் நம்மளுக்கு போட முடியாது. நம்மளுக்கு நல்லா தேவையான அளவு மட்டும் எடுத்துகிட்டு மிச்சத்தை நம்ம மறு நாளைக்கு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா இதிலே கட் பண்ணிட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னா இதிலே கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தனியாக வதக்கிட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். இப்படி ரெண்டு ரெண்டாக நம்ம போடும்போது அது வந்து நம்மளுக்கு அப்படியே மீன் மாதிரி சேஃப் கிடைக்கும். நம்மளுக்கு மொத்த ஒத்தையாக போட்டால் கூட சின்னமாக தெரியும். நம்ம ரெண்டு ரெண்டாக போடும்போது நான் கொஞ்சம் தான் போடுறேன். ரொம்ப போட்டோம்னா பிள்ளைங்க சாப்பிட்றதுக்குள்ளே என்னமோங்கிறதுனால சும்மா ராவாக கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாரி, நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சிட்டு நம்ம குழம்புல போடாமல் நம்ம அப்படி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் அப்படி என்னமோ வேறு மாதிரி ரானா பச்சையாக சாப்பிட்றதில்ல, அந்த மாதிரி கிடையாது. அதை தான் மாற்றி சொல்லிட்டேன். இதை அப்படியே பொரிச்சிட்டு நம்ம அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். பஜ்ஜி மாதிரி இருக்கும், வாழைப்பூ பஜ்ஜி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. இந்த மாதிரி நம்ம பொரிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இது தேவையான அளவு மட்டும் குழம்புல போட்டால் போதும். நம்மளுக்கு சும்மா சாப்பிட்றதுக்கு கூடவே கொஞ்சம் பொரிச்சிட்டு மிச்சத்தை நான் நைஸாக கட் பண்ணி குழம்புலேயே அப்படியே சேர்த்துக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா கூட நம்ம சேர்க்கலைன்னா கூட வச்சுருந்துட்டு மறுநாள் நம்ம வேறு ஏதாவது கீரை, முருங்கைக்கீரை ஏதாவது கிடைக்கும் போது அதோடு சேர்த்து நம்ம போட்டு பொரித்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ச்சதும் கொஞ்சமாக சோம்பு கடுகு மட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக போட்டுட்டு அதில் குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன், அது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு நான் கொஞ்சம் கூடவே தான் செய்கிறேன். அதனால் நைட்டுக்கும் சேர்த்து செய்கிறதுனால நான் கூடவே போட்டு மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன்லேருந்து போட்டு நல்லா எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுறணும். எண்ணெயிலே வதங்கும் போது எண்ணெயில் கரைஞ்சிடக்கூடாது, கவனமாக செய்யணும். ஸோ அதனால் நான் எண்ணெயில் போட்டுட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு நான் புளி ஊற வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அளவு ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி இதில் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு இதில் ஊற்றிட்டு நல்லா இதை கொதித்து வரணும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதோட புளியும் சேர்த்து கொதித்து வரும்போது கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்க்கணும். நம்ம எல்லாமே தக்காளி, வெங்காயம், மல்லி, மிளகாய் எல்லாமே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, தேங்காயெலாம் போட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டு அதை மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதை வந்து அதில் சேர்த்துக்கணும். இப்போ எனக்கு கொஞ்சம் மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது, இவ்வளோ தான் இருந்தது. அதையும் நான் வறுத்துட்டு இதில் சேர்த்துக்க போகிறேன். அதை வதக்கிட்டு இந்த குழம்புல சேர்த்துக்கலாம்னு நான் வதக்கிட்டு இதில் சேர்த்துக்க போகிறேன். இதை அரைச்சாச்சு, நல்லா நைஸாக அரைச்சி அதையும் ஊற்றி அதுக்கு தேவையான மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றுனோம்னா இப்போயே குழம்பு திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா ரொம்ப திக்காக இருக்காமல் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சோம்னா தான் அது கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் மிச்சம் எல்லாத்தையும் பொரிச்சது போக கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால் நான் அதை வைக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு அதை நைஸாக கட் பண்ணி இன்னொரு கடாயில் லேசாக வதக்கிட்டு நான் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு நல்லா இந்த இடத்துல தேவையான இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற சமயத்தில் தான் நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கணும். இந்த இடத்துல உப்பு காரம்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு மூடி இந்த மாதிரி நான் நல்லா பொரித்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எடுத்து வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் தான் நான் போட போகிறேன். நிறைய போட்டால் ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் நம்ம அப்படியே எடுத்து ஐர மீன்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு தான் கொஞ்சமாக நான் இதில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம அமர்த்திடணும். இல்லைன்னா அவ்வளவுமே நம்மளுக்கு கரைஞ்சிரும். ஒரு கொதி கொதித்த உடனே இதில் மல்லித்தழை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பரான ஐர மீன் குழம்பு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை வாழைப்பூவில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து நம்மளுக்கு இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம ஒன்றும் இல்லைனாலும் ஒரு அப்பளம், இல்லைனாலும் முட்டை வச்சு ஏதோ ஒன்று நம்ம வச்சு, இல்லை சைடில் ஏதாவது ஒரு காய் பொரித்து கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது. கிண்டாமல் நம்ம அப்படியே ஒரு கொதிக்க வச்சோன்னா லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம பாருங்கள், எடுக்கும்போதே நல்லா தெரியுதா? மீன் மாதிரியே தெரியும். ஒரு பீஸ் பாருங்கள். அது சைவ மீன் குழம்பு மாதிரி செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மசாலா அரைச்சி சேர்த்தா தான் இது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you friends. நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. நம்ம வந்து ஒரு